லெபனனில் நேற்று இந்த பேஜஸ் எக்ஸ்ப்ளோஷன்ன்றது ஒட்டுமொத்த இன்டர்நெட் கம்யூனிட்டி இல்லை உலகத்தில் இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸை பயன்படுத்திட்டு இருக்க எல்லாரையுமே ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸால் இந்த அளவுக்கு ஒரே டைமில் அதுவும் ஒரு 4000லேருந்து 5000 டிவைஸ் வரைக்கும் வெடிக்க முடியுமா? இதுக்கு பின்னாடி ஹேக்கிங் இருக்கா, இஸ்ரேல் இருக்கான்னு அதை பற்றியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எலக்ட்ரானிக் டிவைசஸ்ன்றது எந்த அளவுக்கு ஹேக்கிங்க்கு வல்னரபிள், ஒரு டிவைஸை எப்படி வெப்பனாக மாற்றி பயன்படுத்த முடியுன்றத இந்த ஒரு சம்பவம் வெளி உலகத்துக்கு ரொம்ப வெளிச்சம் போட்டு காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாடு நினச்சாங்கன்னா சைபர் வார்ஃபேர் மூலயமா எதிரி நாட்டை அடிக்காமலேயே இப்படி ஒரு சம்பவங்களை பண்ண முடியும், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களை பண்ண முடியுமான்னு நாளுக்கு நாள் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ லெபனன்லேயும் நடந்திருக்கு. ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு இர்ரிப்பேரபிள் லாஸ், ரொம்ப ஒரு மோசமான விளைவை இஸ்ரேல் இப்போ மறைமுகமாக ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்க காரணங்கள் என்ன, உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு இது எந்த அளவுக்கு பங்குகள் இருக்கு, எல்லாத்த விட இஸ்ரேலாலேயே இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா உலகத்துக்கு அதிகமாக எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறது சைனா தான். அப்படிப்பட்ட சைனாவோட ப்ராடக்ட்டை நம்ம 70% மேலே உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இந்தியாவுக்கு இதனால என்னென்ன பிரச்சனை இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham TP Trendings. லெபனனில் அவங்களோட டைம் படி நேற்று மதியம் சரியாக சொல்லணும்னா 3:30 மணிக்கெல்லாம் ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன்ன்றது உருவாகுது. பேஜர்னு ஒரு டிவைஸ் சொல்லுவாங்க. இந்த பேஜர்னா என்னன்னா செல்ஃபோனுக்கு முன்னாடி வந்த ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம் இல்லை வந்து ஒரு கம்யூனிகேஷன் பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். இது பேசிக்காக எப்படி ஒர்க் ஆகும்னா செல்லுலர் நெட்வொர்க் மாதிரி இல்லாமல் ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலயமா செல்லுலர் நெட்வொர்க் இல்லாத இடங்களில் கூட இந்த செல்ஃபோன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதனால வேலை செய்ய முடியும். இந்த பேஜஸை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய மாடல்ஸ் ஆனது இருக்குது. One way pages, two way pages. அதாவது மெசேஜ் மட்டும் ரிசீவ் பண்ணுறது ஒன் வே பேஜர்னு சொல்லுவாங்க. டூ வே பேஜஸ்னால் நம்மளால் மெசேஜுக்கும் திரும்ப வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் தான். இதை யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மைன் பண்ணுவாங்கல்ல சுரங்க தொழிலாளர்கள், அந்த மாதிரி இடங்கள்ல கம்யூனிகேஷன் எந்த இடத்துல பிரச்சனையாக இருக்கோ அந்த இடத்துல பயன்படுத்துவாங்க. அதே டைமில் சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்காகவும் இதை பயன்படுத்துகிறவங்க உண்டு. ஏன் தெரியுமா? இந்த ஒன் வே பேஜர்னு சொன்னல, அதை ட்ராக்கே பண்ண முடியாது. ட்ராக் பண்ண முடியாதுன்னா அது வந்து பேஸ் ஸ்டேஷன் கூட சிக்னலை ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா டூ வே கம்யூனிகேஷன் சிஸ்டமாக இருந்தால் மட்டும்தான் அதோட பேஸ் ஸ்டேஷன் கூட அதோட ஃப்ரீக்வன்சியில் கம்யூனிகேட் பண்ணும். இந்த ஒன் வே பேஜர்ன்றது ஒரு டைம் மட்டும் இந்த சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுனால அது எந்த இடத்துல இருக்குது, அதை இப்போ யார் வச்சுட்டு இருக்காங்க, எதையுமே வந்து எந்த ஒரு நாட்டாலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் கோடுன்னு ஒன்று இருக்கும். இந்த கேப் கோடுன்றது ஒவ்வொரு டிவைஸ்க்கும் மாறும். இதில் ஆல்ஃபபெட்டிக்கல் நியூமரிக்கல் கோட் மூலயமா கம்யூனிகேட் பண்ணலாம், நார்மலான டெக்ஸ்ட் மெசேஜ் மூலயமா கம்யூனிகேட் பண்ணலாம், இன்னும் இல்லாமல் சில என்கிரிப்டட் நியூமரிக்கல் கோட்ஸ் மூலியமாகவும் இதில் கம்யூனிகேட் பண்ணலாம். அப்படி இருக்கப்போ நார்மலாக இந்த ஹாஸ்பிட்டல் நெட்ஒர்க்ஸ், சுரங்க வேலைகளில் இதில் பயன்படுத்துகிறவங்களை விட அதிகமாக இந்த ரொம்பவே சீக்ரெட்டிவான மெசேஜ், இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் ஒரு சில நாசகர வேலைகளுக்காக இதை பயன்படுத்துறதும் உண்டு. இதை வந்து மோஸ்ட்டாக இப்போ யாரும் பயன்படுத்துறதில்ல. உலக அளவில் பார்த்தோன்னா 2000வது ஆண்டுக்கு அப்புறம் பிரிட்டனில் வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுத்தாலும் நிறைய நாடுகளில் இன்னும் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக மிடில் ஈஸ்ட்டில் இந்த பேஜஸோட பயன்பாடுன்றது ரொம்பவே அதிகம். ஸோ இப்போ இந்த பேஜர்னா என்ன, இது இப்படி வேலை செய்து இது யார் பயன்படுத்துவாங்கன்ற ஒரு பேசிக் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ லெபனனில் நடந்த சம்பவத்துக்கு வரும். சரியாக 3:30 மணிக்கெல்லாம் இந்த பேஜஸ் லெபனனில் ஹெஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவங்க நிறைய பேர் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ வெடிக்க ஆரம்பிக்கிறப்போ யாருக்குமே எதுவுமே புரியல. ஒரு மணி நேரம் வரைக்கும் லெபனனில் மட்டும் இல்லாமல் சிரியா, ஈராக்லேயும் ஒரு சில இடங்கள்ல இந்த பேஜஸ் ஆனது வெடிச்சிருக்கு. இப்போ அவங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நிரம்பி வழியிற அளவுக்கு திடீர்னு பார்த்தோன்னா அந்த வீடியோலாம் பார்த்தோன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பேஜரானது நார்மலாக ஒரு பேட்டரி எக்ஸ்ப்ளோஷன் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி வெடிக்கல. திடீர்னு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன், நம்ம இந்த தீபாவளிக்கு வெடியெல்லாம் வெடிப்போம்ல, இந்த ஆட்டம் பாம் சின்ன சின்னது, அது எப்படி வெடிச்சு சதுரமோ அந்த மாதிரி அங்கே வந்து ஒரு 3-4 அடி தள்ளி போய் விழுற அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல அந்த காரோட டெக் இருக்குல்ல, அதை ஓட்ட போட்டுட்டு வெளியில் வர அளவுக்கு இதோட எக்ஸ்ப்ளோஷன் எல்லாம் நடந்திருக்கு. இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் வந்த ரிப்போர்ட் என்னன்னா, அங்கே ஃபர்ஸ்ட் கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட், அங்கே இன்ஜூர் ஆனவங்க கவுண்ட்டை பார்த்தோன்னா 1500 நபர்கள் வரைக்கும் இறந்துட்டாங்க. ஒரு 3 நபர்கள் வந்து ஆன் the ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் நடந்து வந்தது. இப்போ இன்னைக்கு காலை நிலவரப்படி அப்டேட்டட் கவுண்ட் என்னன்னா 4000 நபர்கள் இன்ஜுரி அடைஞ்சிருக்காங்க. அதில் 400லேருந்து 450 நபர்கள் வரைக்கும் கிரிட்டிக்கல் இன்ஜுரி அடைஞ்சிருக்காங்க. 9 நபர்கள், இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைமில் லாஸ்ட்டாக ஒரு 2 நபர்கள் இறந்ததா இந்த கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட்ன்றது 11 நபர்கள் வரைக்கும் போயிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் ஆனது வந்திருக்கு. இது ரொம்பவே லெபனன் முழுக்க ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பதற்றன்றதையும் தாண்டி இதுக்கப்புறம் ஒரு சீஸ்ஃபயர் டாக்கே கிடையாது, இஸ்ரேலுக்கு ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் ஒரு போரானது தவிர்க்க முடியாததுன்றதை அந்த ஒரு நிலைமைக்கு இது கொண்டு போயிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்னா, இப்போ இந்த 11 நபர்கள் இறந்துருக்காங்கல்ல, அதில் ஹெஸ்புல்லாவோட லெபனன் எம்பி, அந்த அமைப்பை சார்ந்த ஒரு எம்பியோட மகன் இதில் கொல்லப்பட்டிருக்காரு. ஈரானோட லெபனனுக்கான தூதரும் இதில் இன்ஜுரி அடைஞ்சிருக்காரு. இதில் ஈரான் எப்படி உள்ளே வந்தாங்கன்னா, மோஸ்ட்டாக ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதீஸ், இந்த ஈரானில் இருக்க நிறைய இந்த IRGC members எல்லாம் இந்த பேஜஸை தான் இவங்களோட கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்துவாங்க. இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இதை மோஸ்ட்டாக இவங்க பயன்படுத்துறதுக்கு காரணம், 1996 ஹமாஸோட ஒரு பாம் ஆப்ரேட்டிவை இதே மாதிரி ஒரு மெக்கானிசம் மூலியமா அவரோட செல்போனை வெடிக்க வைக்கிறது மூலியமா இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பெரிய கட்டுப்பாடுகளானது விதிக்கப்படுது இந்த அமைப்புகளுக்கு நடுவில் செல்போனோட பயன்பாடு. இவ்வளவு ஏன், இப்போ லெபனன்ல வச்சு ஹெஸ்புல்லாவோட ஒரு சீனியர் கமாண்டரை தூக்குனாங்கல்ல, அவரோட இறப்புக்கும் காரணம் இதே மாதிரி ஒரு செல்போன் டிவைஸ் தான். ஆனால் அதில் அது எக்ஸ்ப்ளோட் ஆகலை. ஒரு சீக்ரெட் மெசேஜ் அவரோட உறவினர்கள் அனுப்புகிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பி அவர் இருந்ததை விட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு கீழே கொண்டு வந்து அவரை கொண்டு இருந்தாங்க. ஸோ ஃபோனுன்றது, செல்ஃபோனுன்றது இஸ்ரேலோட சைபர் அட்டாக்கு வல்னரபிள்ன்றதுனால இப்படிப்பட்ட பேஜிங் சிஸ்டமை ஹெஸ்புல்லா பயன்படுத்திட்டாங்க. இதில் இஸ்ரேலுக்கு எங்கே பங்கு இருக்குது, இல்லை இஸ்ரேல் இதை ஏன் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த 4000 இடங்கள்ல அந்த வெடிப்பானது இப்போதைக்கு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதில் வெடிச்சிருக்கிறது என்ன பேஜ்னு பார்த்தோன்னா, அப்போலோ கோல்டு, தைவானோட ஒரு கம்பெனி, அவங்க தயாரித்த AR924னு ஒரு மாடல் சொல்லுவாங்க, ரகடு பேஜர்னு.
அதை தான் இவங்க எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுலேயும் இந்த குறிப்பிட்ட மாடலானது 2 ஷிப்மெண்ட்டாக வந்திருக்கு. 5 மாதங்களுக்கு முன்னாடி லெபனனுக்கு ஒரு ஷிப்மெண்ட் ஆனது வந்திருக்கு. 3 மாதத்துக்கு முன்னாடி கடைசியாக வந்த ஷிப்மெண்ட் அதுதான். அதுவும் இதே தாய்வானோட அந்த கம்பெனி கிட்ட இருந்து இவங்களுக்கு வந்திருக்கு. இந்த ஒரு பர்டிகுலர் மாடல் பேஜர் மட்டும்தான் இப்போ இந்த எக்ஸ்ப்ளோஷனில் வெடிச்சிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எனது வரலாம், ஏன்டா அதை அவ்வளோ சீக்கிரத்தில் ஹேக் பண்ண முடியாதுன்னு சொல்கிற, செல்லார் நெட்வொர்க் மாதிரி அதை ட்ராக்கும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற, அப்புறம் எப்படி இதை வெடிக்க வைப்பாங்க? இஸ்ரேலுக்கு இதில் பங்கு இருக்குன்னு சொல்லி அந்த வாதம் ஏன் இப்போ முன்வைக்கப்படுது? ப்ராக்டிக்கலாக இப்போ பார்க்குறோன்னு வைங்க, இது நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஒரே டைம்ல, அதுவும் 1 மணி நேரத்துக்குள்ள இந்த அளவுக்கு நடக்கிறத பார்த்தோன்னா பிசிக்கல் ட்ரிகர் இல்லாமல் இதை பண்ணியிருக்க முடியாது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சு பார்க்கணும்னா ரெண்டே ரெண்டு மெக்கானிசம் மூலியமாக தான் இதை வெடிக்க வைக்க முடியும். ஒன்று, அந்த பிளான்ட்ல இருந்து அது வந்துச்சுல்ல, அந்த டைம்லேயே அதில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை ஏதாச்சும் செட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இல்லை ஒரு குறிப்பிட்ட கமாண்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறமா அது வெடிக்கிற மாதிரி, அந்த எக்ஸ்ப்ளோசிவ் வெடித்து அதுக்கப்புறம் அந்த பேட்டரி வெடிக்கிற மாதிரி அதில் ஒரு மெக்கானிசம் செட் பண்ண முடியும். ரெண்டாவது இருக்கக்கூடியது, நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, மைக்ரோ ஹீட் காயில்னு ஒரு மெக்கானிசம் இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இது பேசிக்காக என்ன பண்ணுன்னா, ஒரு மைக்ரோ சிப்பில் இந்த ஹீட் காயிலை செட் பண்ணி ஒரு பர்டிகுலர் மெசேஜ் இல்லை பர்டிகுலர் நியூமரிக்கல் கோட் அந்த டிவைஸில் ரிசீவ் ஆச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட செகண்ட் வரைக்கும் அந்த டிவைஸ்ன்றது அலாரம் ஆக்டிவேட் ஆகும், இல்லை அந்த பீப் சவுண்ட் ஆக்டிவேட் ஆகும். இப்படி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறமா அது அதுக்கு கிடைக்கப்பட்ட கமாண்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட அந்த மைக்ரோ கண்ட்ரோலர், அந்த மைக்ரோ சிப் மூலயமா அந்த கமாண்ட் அதுக்கு ரிசீவ் ஆகி ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிக்கும். இப்படி ஓவர் ஹீட் ஆகக்கூடிய அந்த ஹீட் காயில் என்ன பண்ணுன்னா, உள்ள இருக்குல்ல அந்த பேட்டரி, அந்த பேட்டரியில ஒரு பெரிய ஓட்டை ஏற்படுத்தி ஹை ஹீட் காரணமாக அதை வெடிக்க வைக்கும். இந்த ரெண்டு மெக்கானிசம் தான் இப்போ வெளியில தெரிஞ்ச வரைக்கும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட எக்ஸ்ப்ளோஷன் எல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக இது ஹீட் காயில் மூலயமா வெடிக்கப்பட்ட மாதிரி தெரியல. தாய்வான்ல இருந்து கிளம்பி வந்த அந்த ஒரு பேக்கேஜை நடுவில் இஸ்ரேல் எங்கேயும் இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. அது ஈரானில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணாங்களா இல்லை லெபனனுக்குள்ளேயே இன்டர்செப்ட் பண்ணாங்களான்றது இன்னும் வெளியில் எதுவுமே தெரியல. அப்படி இன்டர்செப்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ள மேபி எக்ஸ்ப்ளோஷன் காஸ் பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு சப்ஸ்டன்ஸை உள்ள இந்த மேனுவல் கோடு இல்லை அந்த மேனுவலான மெசேஜ் கிடைச்சதுக்கப்புறமா ட்ரிகர் பண்ணுற மாதிரி அந்த பேஜஸில் செட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே நடந்திருக்கணும்னு சொல்லிட்டும் ஒரு கருத்தானது இப்போ வெளியில் வந்திருக்கு. என்னடா பேசுறதுக்குன்ட்டு 1000 பேசலாமா, அது எப்படி மெசேஜ் வந்ததுக்கப்புறம் வெடிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை மெசேஜ் வந்ததுக்கப்புறம் வெடிக்கிற மாதிரி அதை செட் பண்ண முடியும்னா, இப்போ நடைமுறையில் நடந்திருக்கு, இப்போ இந்த சம்பவத்தில் நடந்திருக்க ஒரு விஷயத்தோட அது ஒத்து போகுது. மார்க்கெட்டில் அந்த பேஜஸ் வெடிச்ச ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு விஷயத்தை கவனிங்களேன், 500 ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ்க்கு கண்ணுன்றது பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேரோட கையெல்லாம் வந்து கொஞ்சம் சிவியராக டேமேஜ் ஆகியிருக்கு. அப்படி இந்த கண்ணானது பாதிக்கப்படுதுன்னா முதல்ல அவங்க அந்த டிவைஸை பார்த்துருக்கணும். ஏன்னா பாக்கெட்டில் வச்சிருக்கப்போ ஒரு டிவைஸ் வெடிக்கிறதுக்கும் கையில் வச்சிருக்கப்போ வெடிக்கிறதுக்கும் அப்படி ஏற்படக்கூடிய வெடிப்புனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கும் நிறைய க்ரைட்டீரியாஸ் அது மீட் பண்ணணும். பாக்கெட்டில் இருக்கப்போ வெடிச்சதுன்னா அவங்களுக்கு ஃபிசிக்கலாக தொடை சம்மந்தப்பட்ட பகுதிகளில் இல்லை இடுப்பு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் தான் பிரச்சனையானது ஏற்படும். கையில் வச்சிருக்கப்போ வெடிச்சதுன்னா கைக்கு பிரச்சனை வரும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கண்கள் வரைக்கும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷன் ஆனது இருந்திருக்குன்னா டெக்ஸ்ட் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் அவங்க கையில் எடுக்கிறப்போ அந்த கோடு அது ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா அது பீப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அது வந்து அந்த சத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஹெஸ்புல்லாவோட கமாண்ட் சென்டர்லேருந்து தான் ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு இவங்க அந்த டிவைஸை எடுத்திருப்பாங்க. அப்படி எடுக்கிறப்போ கைகளில் வெடிச்சிருக்கணும். அப்படி இல்லையா என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு அவங்க பார்க்குறப்போ இப்படி ஃபேஸு கிட்ட வச்சு பார்க்குறப்போ வெடிச்சிருந்தா தான் இந்த அளவுக்கு கண்கள் பாதிப்படையக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோஷனாக அதனால் ஏற்படுத்தியிருக்க முடியும். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஃபாரின் ஏஜென்ட்ஸோட இன்வால்மெண்ட்ன்றது இந்த ஒரு சம்பவத்தில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட MQ-4C, இது வந்து சர்வேலன்ஸ் அண்ட் ரெக்கக்னைசன்ஸ் ட்ரோன்ஸ், நேற்று லெபனனோட கோஸ்ட்டுக்கு பக்கத்தில் 2 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்க ஆரம்பிக்கிற அந்த டைம் வரைக்கும் சுற்றி சர்வைலன்ஸில் இருந்திருக்கு. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்காவோட இந்த C-130H compass கால்னு சொல்லுவாங்க. மெயினாக இது எதுக்காக பயன்படுத்துவோம்னா ஆக்டிவ் எலக்ட்ரானிக் வார்ஃபேர், அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் ஜாமிங்காக பயன்படுத்துவாங்க. அந்த விமானமும் லெபனனோட கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் ரொம்ப நேரமாக பறந்துருக்கு. ஸோ இது எல்லாமே வெல் பிளான்டு சம்பவமாக தான் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக இந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க போகிறதில்ல, கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேலோட நிறைய Telegram பேஜஸ் இல்லை இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட சில மீடியாஸ் இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களோட எமர்ஜென்சி மீட்டிங் ஆனது something bigger is going to happen, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை இஸ்ரேல் பண்ண போகிறாங்க, அதுக்காக இந்த செக்யூரிட்டி மீட்டிங் ஆனது உடனடியாக கூட்டப்பட்டிருக்கிறதா ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு பார்க்குறப்போ இஸ்ரேல் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை இதில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை ஏன் இப்போ பண்ணாங்கன்றது தான் இன்னமும் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. இதை இவங்க ஆக்டிவேட் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். ஆனால் கடந்த ஒரு 10 நாட்களாக நான் சொல்லக்கூடிய செய்திகளையுமே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இஸ்ரேல் வந்து நார்த்தன் ஃப்ரண்ட்டுக்கு அவங்களோட போர் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. காசாவை அடித்ததுக்கு அப்புறமா இப்போ நார்த்தன் பார்டரை நோக்கி அவங்களோட யுத்தம்ன்றது மாறுதுன்றதை நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். ஸோ யுத்தம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காக ஹெஸ்புல்லாவை நம்ம டிஸ்மேண்டில் பண்ணோம், ஹெஸ்புல்லாவை நம்ம அடிக்கிறதே தெரியாமல் அடிக்கணுன்ற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேராகவும் இதை பண்ணியிருக்காங்க. இப்போ 4000 ஃபைட்டர்ஸ் வரைக்கும் ஹெஸ்புல்லாவுக்கு மேஜர் இன்ஜுரிஸ் ஆனது இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக ஒரு போர் இப்போ நாளைக்கு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பாதிப்படைய வைக்கும். இன்னும் எத்தனை பேஜஸ் இவங்க கிட்ட இருக்கு, எத்தனை பேஜஸ் எக்ஸ்ப்ளோர்ட் ஆக காத்திருக்கு, இது எதுவுமே தெரியல. சைக்காலஜிக்கலாக இது எல்லாமே ஹெஸ்புல்லாவோட ஃபைட்டர்ஸை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதை எய்மா வச்சு தான் மேபி இஸ்ரேல் இந்த சம்பவத்தை இப்போ பண்ணியிருக்கலாம். சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ன்றது ஒரு யுத்தத்தில் எந்த அளவுக்கு முக்கியன்றதை இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டுது. இப்போ சைனாவோட கதைக்கு வருவோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 30% டைரெக்டாக சைனாவோட ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட எலக்ட்ரானிக் குட்ஸை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு டிஜிட்டல் வால் கிளாக்லேருந்து நம்ம எல்லாருமே காதில் மாட்டிட்டு கேட்டுட்டு இருக்க அந்த ஒரு ஹெட்செட்லேருந்து கையில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த ஃபோன் வரைக்குமே சைனாவோட காம்பனன்ட்ஸ்ன்றது இருக்குது. முழுக்க முழுக்க சைனாவால் உருவாக்கப்படலைனாலும் எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே சைனாவோட காம்பனன்ட்ஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த சம்பவத்தை வச்சு சைனாவோட காம்பனன்ட்ஸை நம்ம தவிர்க்கணும், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் நிறைய திட்டங்களை உருவாக்கணும்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாலும் அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது 50 வருஷத்துக்காவது சைனாவோட டிபெண்டன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு நாட்டாலையும் கண்டிப்பாக சர்வை பண்ண முடியாது. ஏன்னா அந்த எலக்ட்ரானிக் குட்ஸை பொறுத்த வரைக்கும் சைனா தான் இப்போ ஒரு ஹப்பாக இருக்காங்க. அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணணும்னா எல்லா நாடுகளும் அவங்களோட நாடில் அவங்களோட உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தினா மட்டும்தான் அந்த ஒரு டிபெண்டன்ஸை நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியும். நாளைக்கு ஒரு யுத்தமானது ஏற்பட்டுச்சுன்னா, இந்தியா சைனாவாக இருக்கட்டும், இல்லை சைனா அமெரிக்கா, சைனா ரஷ்யா, இந்த மாதிரி ஒரு யுத்தமானது ஏற்பட்டுச்சுன்னா இதே மாதிரி சம்பவங்களை சைனா பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒவ்வொரு நாட்டோட செக்யூரிட்டி எப்படி மாறும்னா, டேரெக்டாக சைனாவிலேருந்து ஒரு பொருள் வருதுன்னா பல கட்ட டெஸ்டிங்க்கு அப்புறம் தான் அதை இந்தியாவுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஒரு போர்டு வந்து சைனாவிலேருந்து நம்ம ஃபோனில் பயன்படுத்தக்கூடிய அந்த செல்ஃபோன் போர்டு வந்து சைனாவிலேருந்து மேனுஃபேக்சர் ஆகி வந்தால் கூட அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதில் மால்வேர் அட்டாக் ஏதாச்சும் பண்ண முடியுமா, இல்லை அதில் ஏதாச்சும் செக்யூரிட்டி த்ரெட் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. ஆனால் ஹெஸ்புல்லாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஏஜென்சி இல்லாதனால இருக்காங்க, ஆனால் இந்த அளவுக்கு அதிகமாக டெஸ்ட் பண்ணக்கூடிய ஏஜென்சி இல்லாதனால தான் இந்த இடத்துல இந்த பெரிய லூப் ஹோலை பயன்படுத்தி இஸ்ரேல் இவ்வளோ பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. ஆனால் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியுன்றதை சமீபத்தில் நடத்தப்பட்ட இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் நடத்தப்பட்ட ஒரு பெரிய சைபர் அட்டாக்காக இது இந்த உலகத்துக்கு காமிச்சிருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யாவோட செர்கை ஷாகு திரும்பவும் ஈரானுக்கு வந்திருக்காரு. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த அட்டாக் நடந்ததுக்கப்புறம் இவர் வந்ததாக பார்க்குறாங்க. ஆனால் அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அவர் அங்கே அரைவ் ஆயிட்டாரு. ஆனால் அன்பிளான்டு விசிட்டில் தான் வந்திருக்காரு. ஸோ ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் சம்திங் ஏதோ பெருசாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு நாடுகளுமே இதை பற்றி வெளியில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.